அண்ணன் சீமான் கட்சி எதற்கு தொடங்கினார் என்பது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. இவர் ஆரம்பத்துல அரசியல் கட்சியா தான் வந்து இவரோட கட்சியை வந்து தொடங்கினாரு. ஆனா ரஜினி அன்னைக்கு அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று சொன்னாரோ அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் தனது அரசியல் கட்சியை ரஜினி எதிர்ப்பு கட்சியா மாற்றிட்டு வராரு. அதுல கொஞ்சம் கொஞ்சமா வெற்றியும் அடைஞ்சிட்டு வராரு. நிறைய பேருக்கு இப்போ அண்ணன் சீமான் வந்து மேடைகள்ல ஒரு மணி நேரம் பேசுறாருன்னா அதுல அரை மணி நேரம் ரஜினியை குறை சொல்லி பேசுவார் அப்படின்னு தெரியுது. அந்த அளவிற்கு அண்ணன் வந்து அவருடைய அரசியல் கட்சியை ரஜினி எதிர்ப்பு கட்சியா வந்து வளர்த்துட்டு வராரு. இந்திய நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எடப்பாடி, எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின், இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இவங்களையெல்லாம் அண்ணன் சீமான் வந்து விமர்சித்ததை விட ரஜினியை பற்றி தான் அதிகமா அண்ணன் வந்து விமர்சித்து இருக்காரு. இப்படிதான் இருக்கு அண்ணன் சீமானோட அரசியல் கட்சி. அரசியலுக்கே வராத ரஜினியை பார்த்து எதுக்கு அண்ணன் சீமான் வந்து இந்த அளவிற்கு பயப்படுறாரு அப்படின்னு தெரியல. சமீபத்துல நடந்த ஒரு சினிமா விழாவில் யாருடா தலைவன் அப்படின்னு ரஜினியை ரொம்பவே வந்து மட்டம் தட்டி பேசியிருக்காரு. அதுவும் ரஜினி அவர்களை தலைவர் பிரபாகரனோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. அண்ணன் சீமானுக்கு தலைவர் பிரபாகரன் மீது என்னதான் அப்படி கோபம்னு தெரியல. ஏற்கனவே ஒரு தடவை நான் மட்டும் பிரபாகரன் இடத்துல இருந்திருந்தா என்னுடைய ஈழ தமிழ் சகோதரிகளை எப்படி சிங்களவன் மார்பு அறுத்தானோ அதே மாதிரி சிங்கள பெண்களின் மார்புகளை நான் அறுத்து இருப்பேன். என்னுடைய ஈழ தமிழ் சகோதரிகளை பத்து பேர் அவன் கற்பழிச்சா அதே மாதிரி சிங்கள பெண்களை நூறு பேரை நான் கற்பழிச்சிருப்பேன்னு மிகவும் கேவலமா வந்து பேசினாரு. இதன் மூலமா சீமான் அண்ணன் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஈழ சகோதரிகளை சிங்களன் மார்பு அறுத்ததையும் கற்பழித்ததையும் தலைவர் பிரபாகரன் கை கட்டி வேடிக்கை பார்த்ததாக சொல்ல முயற்சி பண்ணாரு. அதே மாதிரி இப்போ ரஜினி தலைவர்னா பிரபாகரன் யாருன்னு அண்ணன் ரொம்ப ஆவேசப்பட்டு வந்து கேள்விகளை வந்து கேட்டிருக்காரு. எங்களுக்கு நல்லாவே தெரியுது பிரபாகரன் தலைவர் தான், அவர் இடத்துக்கு கண்டிப்பா யாராலையும் வரவே முடியாது, அதை நாங்க நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா நீங்க ஏன் நாங்க ரஜினியை தலைவர்னு கூப்பிடுறத பிரபாகரனோட ஒப்பிட்டு பேசுறீங்க அப்படின்னு தெரியல. உங்களுக்கு ரஜினியை விமர்சிக்கிறது மூலமா கைத்தட்டல் வரும் என்பதற்காக தேவையில்லாம தலைவர் பிரபாகரனை எதுக்கு ஒப்பிடுறீங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் பிரபாகரன் அவருக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரஜினி அவர்களுக்கும் எங்க மனசுல ஒரு இடத்த கொடுத்துருக்கோம். நாங்க ரஜினி மீது உள்ள அன்பின் மிகுதியால அவரை தலைவர்னு அழைக்கிறோம். இதுல ஒரு குற்றம் இருக்கிறதா எங்களுக்கு தெரியல. தலைவர் பிரபாகரன் எங்களுக்கு தலைவர் தான், அதே மாதிரி ரஜினியும் எங்களுக்கு தலைவர் தான். நடுவுல நீங்க யாரு? முடிஞ்சா நீங்களும் தலைவன் என்ற இடத்துக்கு வர முயற்சி செய்து பாருங்க. ஒருவேளை நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அப்போ உங்களையும் நாங்க கண்டிப்பா தலைவர்னு கூப்பிடுறதுல எந்த ஒரு தயக்கமும் காட்ட மாட்டோம். அதுக்கான முயற்சியை முதல்ல எடுங்க. நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு மனுஷனை நாங்க தலைவன்னு கூப்பிடுறது வந்து ஒரு பெரிய குற்றம் அப்படின்ற மாதிரி வந்து பேசுறீங்க. தலைவர் ரஜினியோட ஸ்டைலில் சொல்லணும்னா இந்த தும்பல், இரும்பல், விக்கல், கொட்டாயி, நல்லது கெட்டது, பசி, தூக்கம், பொறப்பு, இறப்பு, பணம், பட்டம், பதவி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி தான் தலைவன் பதவியும் கேட்டு வராது, வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் ஏன்னு கேட்க முடியாது. அதனால தலைவர் பிரபாகரனும் எங்களுக்கு தலைவர் தான், சூப்பர் ஸ்டார் rajinikanth எங்களுக்கு தலைவர் தான். நன்றி.